Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வசதி படைத்த பெண்கள் வந்துட்டு எப்படியெல்லாம் பணத்தை சேர்க்குறாங்க, அது சேர்க்குறதுக்கு அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் இப்போ ஒரு ஆறு விதமான டிப்ஸை பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். Tip number one, make a financial plan. அதாவது உங்களுக்குன்னு ஒரு பிளான் இருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ இன்கம் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, மீதி உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களால் வந்துட்டு பணத்தை சேர்க்க முடியும். உங்களுக்கு வர மொத்த வருமானத்தையும் நீங்கள் எழுதுங்க. நீங்கள் மாத சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாத வருமானம் எவ்வளோ வருது, நீங்கள் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ வருது, இல்லை நான் பார்ட் டைம் ஜாப் பார்க்குறேன் அப்படின்னா அதில் அது மூலமாக மொத்தமாக அந்த மந்த்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறத நீங்கள் எழுதுங்க. அதே மாதிரி உங்களோட செலவுகளையும் நீங்கள் எழுதணும். எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, வீட்டு வாடகைக்கு எவ்வளோ பண்ணுறீங்க, ஸ்கூல் ஃபீஸு, இஎம்ஐ கட்டிகிட்ருக்கீங்க, இல்லை இபிக்கு, ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி உங்களோட எல்லா செலவுகளையும் நீங்கள் எழுதுகிறப்ப மட்டும்தான் எந்த அளவு நம்ம பணம் இன்கம் வருது, எவ்வளோ செலவாகுது, இதிலிருந்து நம்ம மீதி என்ன பண்ணலாம், சேவிங்ஸுக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிறது அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதோட ஒவ்வொரு மாதமும் உங்களோட சேமிப்புக்காக நீங்கள் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். அது என்னென்னா, ஒரு இந்த மாதம் ஃபுல்லாக நான் ஆயிரம் ரூபாய் சேமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரமோ ரெண்டாயிரமோ இல்லை ஐயாயிரமோ உங்களால் எவ்வளோ பணம் சேர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கோல் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் இவ்வளோ பணம் நாம் இப்போ சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட செலவுகளை குறைச்சிக்கிட்டு சேமிப்பை அதிகப்படுத்த முடியும். உங்களுக்கு இன்கம் வந்தோடனையும் ஃபஸ்ட்டு உங்களோட அத்தியாவசிய செலவு என்னவோ அதை பண்ணுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்கள் சேமிப்புக்கான பணத்தை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தேவையான செலவை நீங்கள் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு விருப்பப்பட்ட செலவு, ஷாப்பிங் போகிறது, இல்லை வெளியில் போகிறது, அந்த மாதிரி விருப்பப்பட்ட செலவை பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் சேமிப்புக்கு அப்படின்னு கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சுட்டு தான் நீங்கள் அந்த செலவெல்லாம் பண்ணணும். இந்த செலவெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்து நாம் சேமிப்புக்கு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நம்மளால் முடியாது. ஏன்னா நம்ம பார்க்குற பொருளெல்லாம் வாங்கிடுவோம். ஸோ செலவு அதிகமாக ஆயிரும். அதனால் நம்மளால் சேர்க்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் மாதம் மாதம் சேமிக்கிற பணத்தை பேங்க் இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டியில் போடலாம். இல்லை மாதம் மாதம் கட்டுற மாதிரியான நகைச்சீட்டில் நீங்கள் சேரலாம். இந்த மாதிரியான ஒரு சேவிங்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிறப்போ நம்ம தேவையில்லாமல் வெளியில் கடன் வாங்க வேண்டியதில்லை. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது, இல்லை நம்மக்கிட்ட வேலை இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த பணம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். Tip number two, avoid impulse buy. அதாவது நம்ம தேவையில்லாமல் ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா அது நம்மளோட சேமிப்பை வீணாக்கிறதுக்கான ஒரு வழி தான் அது. ஃபஸ்ட்டு ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பொருள் எனக்கு தேவைதானா அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே கேளுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த நாளும் உங்களுக்கு அந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை வாங்குங்க. அதே போல் நீங்கள் கடைக்கு போகிறப்ப கையில் லிஸ்ட் இல்லாமல் நீங்கள் கடைக்கு போகாதீங்க.
கையில் பணம் வச்சுட்டு அதை செலவு பண்ணுங்கள். நீங்கள் கார்டு யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் கார்ட்டில் போட்டு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த பொருள் அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு இது தேவை தான், இது இம்பார்ட்டன்ஸ் தான் அப்படின்னு தோன்றப்ப நீங்கள் வாங்குங்க. அதே மாதிரி இந்த மார்க்கெட்டிங் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. One buy one get one அப்படின்லாம் ஆஃபர் கொடுப்பாங்க. Buy one get one offer வந்து நல்லது தான். ஆனால் அந்த பொருள் நமக்கு தேவைதானா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் போன மாதம் வாங்கின பொருளை விட இந்த மாதம் அதை விட கம்மியாக தான் வாங்கியிருக்கேன், கம்மியாக தான் செலவு பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். போன மாதம் பண்ண செலவுகள்லேருந்து ஒரு நூறு இரநூறு ரூபாயாவது உங்களோட செலவுகளை குறைக்கிறதுக்கு பாருங்கள். அதுக்காக தான் அந்த சேமிப்பு கோலை ஃபிக்ஸ் பண்ணது. டிப் நம்பர் த்ரீ, நீங்கள் வந்துட்டு ரெண்டு பேங்க் அக்கௌண்ட்ஸ் வச்சுக்கணும். அதில் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டு உங்களோட இன்கம் மட்டுமே வர மாதிரி வச்சுக்கணும். அதாவது உங்களோட மந்த்லி இன்கம், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலிருந்து கிடைக்கிற லாபம், இதெல்லாம் வந்துட்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு அக்கௌண்ட்டில் வந்துட்டு உங்களோட செலவுகள், நீங்கள் இபி பில்லு கட்டுறீங்க, இல்லை உங்கள் ஜிபே அதிலேருந்து தான் யூஸ் பண்ணுறீங்க, இஎம்ஐ கட்டிகிட்ருக்கீங்க, உங்கள் கம்பெனிக்கு கடன் இருக்குது, இந்த மாதிரியான செலவுகள் எல்லாம் வந்துட்டு இன்னொரு அக்கௌண்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு அக்கௌண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறப்ப மட்டும்தான் உங்களோட வரவு செலவு கணக்கை கரெக்டாக கணக்கிட முடியும். உங்களோட வரவும் செலவும் ஒரே அக்கௌண்ட்டில் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமே போயிடும். அதனால் உங்கள் சேமிப்பு குறைஞ்சி போயிடும். உங்கள் சேமிப்புக்காக அப்படின்னு நீங்கள் ஒரு அக்கௌண்ட் வச்சிட்ருக்கீங்களா, அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஏடிஎம் கார்டெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்துட்டு வெறுமனே பணம் போடுறதுக்கு மட்டும்தான், எடுக்கிறதுக்கான அக்கௌண்ட் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஃபோர், நம்மளோட செலவுகளுக்கு வந்துட்டு நோ சொல்ல தெரியணும். நாம் ஒவ்வொரு முறையும் நமக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வர்ற டைமில் உண்மையிலே அந்த பொருள் நமக்கு தேவைதானா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா சிலர் வந்துட்டு இந்த தேவையில்லாத செலவுகள் மூலமாக தான் கடனில் போய் மாட்டிக்கிறாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு தீர்வு என்ன அப்படின்னா அந்த கொஸ்டினை நமக்கு நாமே கேட்டுக்கணும். இந்த பொருள் நமக்கு தேவைதானா அப்படிங்கிறத தைரியமாக கேட்டு இல்லை அப்படின்னு நோ சொல்ல தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்மளோட செலவுகளை கண்டிப்பாக குறைக்க முடியும். நாம் பண்ணுற செலவு வெறும் பொருள் வாங்குறது மட்டும் கிடையாது, அது நம்மளோட எதிர்கால சேமிப்பை குறைக்கிறதுக்கான ஒரு வழியாகவும் நாம் நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட செலவுகளை நம்மளே குறைச்சிப்போம். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம பிராண்டட் பொருளை தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து அவாய்ட் பண்ணணும். இப்போலாம் நம்ம சின்ன சின்ன பொருளுக்கே வந்துட்டு பெரிய பெரிய பிராண்டட் பொருளை தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பிராண்ட் அப்படின்னு சொன்னாலே நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதனால தான் பிராண்டட் பொருள் வாங்கணும், அதுக்காக நிறைய செலவு பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறோம். பிராண்ட் அப்படிங்கிறது பொருளோட தரம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பிராண்டட் பொருளை அவாய்ட் பண்ணிடுவோம். நமக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல குவாலிட்டியில் விலை குறைவாக இருக்கிற மாதிரியான பொருளை நம்ம வாங்கிக்கலாம் தாராளமாக. டிப் நம்பர் சிக்ஸ், நம்ம பண்ணுற செலவுகளோட வேல்யூ என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
பணத்தை செலவு பண்ணி ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறது, இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, ஒரு காஃபி குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயம் பண்ணுறப்ப நமக்கு அது ஜாலியாக இருக்கும். இந்த சந்தோஷம் நமக்கு எவ்வளோ நேரம் நிலைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன் ஹவரா இல்லை ஒரு நாளா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வசதி படைத்த சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பெண்கள் என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, தான் பண்ணுற ஒரு செலவு நமக்கு மகிழ்ச்சியையும் கொடுக்கணும், அதே நேரம் நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துகிட்டு போகிற மாதிரியான செலவுகளை தான் அவங்க பண்ணுறாங்க. நாம் செய்கிற செலவுகள்லேருந்து ஒரு மதிப்பு இருக்கணும். அதாவது நாம் ஒரு புக்கு வாங்குகிறோம், இல்லை ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம், ஒரு ஆன்லைன் கோர்ஸ் படிக்கிறோம், இல்லை குழந்தையோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், இதெல்லாம் வெறும் ஜாலியான செலவு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் உண்மையான ஒரு மதிப்பு இருக்குது. அதே நேரம் நாம் ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பொருளை வாங்குவோம். அந்த பொருள்னால் ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நாள்லேயே புரிஞ்சுப்போம். அது வீண் செலவு தானே அப்படின்னு யோசிப்போம். அதனால் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய எல்லா செலவுகளுமே நல்ல செலவுகள் கிடையாது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நாம் ஒவ்வொரு முறையும் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த செலவுக்கு மதிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம யோசித்து செயல்படணும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் அதிகமான பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோடய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.